வணக்கம். இன்றைய திருக்குறள் அதிகாரம் 43, அறிவுடைமை. அறிவு அற்றம் காக்கும் கருவி, செருவார்க்கும் உள்ளிழுத்தல் ஆகா அரண். அறிவு அறிவு அற்றம் அழிவு காக்கும் காப்பாற்றும் கருவி ஆயுதம். செருவார்க்கும் பகைவர்க்கும் உள் உள் அழிக்கல் கெடுதல் ஆகா ஆகாத அரண் கோட்டை. அறிவானது அழிவு வராமல் காப்பாற்றும் கருவியாகும். அவ்வறிவு பகைவர்களுக்கும் உள் புகுந்து அழிக்க முடியாத கோட்டையாக அமையும். சென்ற இடத்தால் செலவிடாது தீதுவரி நன்றின்பால் உய்ப்பது அறிவு. சென்ற உள்ளம் போன இடத்தால் இடத்தில் செலவிடா போகவிடாமல் தீது தீமை ஓரி நீக்கி நன்றின்பால் நல்ல வழியில் உய்ப்பது செலுத்துவது அறிவு அறிவு. மனதை அது செல்ல கருதிய இடத்துக்கு செல்ல விடாமல் தீய வழியில் நீக்கி நல்ல வழியில் ஈடுபட்ட செய்வது தான் அறிவுடைமை. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எப்பொருள் எத்தன் எந்த பொருளும் யார் யார் வாய் எவரெவர் வாய் வாய் சொல் கேட்பினும் கேட்டாலும் அப்பொருள் அந்த செய்தி மெய்ப்பொருள் உண்மை பொருள் காண்பது காணுதல் அறிவு அறிவு. எந்த செய்தியை எவர் எவர் வாய் வழியாக கேட்டாலும் அந்த செய்தியின் உண்மைத்தன்மையை காண்பது அறிவுடைமை. என்பொருளாக செலச் சொல்லி தான் பிறவாய் நுண்பொருள் காண்பது அறிவு. என் எளிய பொருளாக பொருளுடைமையானவர் செல மனங்கொள்ள சொல்லி உரைத்து தான் தான் பிறர் மற்றவர் வாய் வாய் நுண் நுட்பமான பொருள் உரை காண்பது காணுதல் அறிவு அறிவு. தான் சொல்வதை எளிய பொருள் உடையவனாய் கேட்போர் மனதை மனங்கொள்ளச் சொல்லி மற்றவர் சொல்லி நுட்பமான பொருளை காணுதலே அறிவுடைமையாகும். உலகம் தழியது ஒட்பம் மலர்தலும் கூம்பலும் இல்லது அறிவு. உலகம் உலகம் தழியது பொருந்திய போது ஒட்பம் நுண்ணறிவுடைமை மலர்தலும் விரித்தலும் கூம்பலும் குவித்தலும் இல்லாத இல்லது அறிவு அறிவு. உலகத்தின் சான்றோர்களை நட்பு கொள்வது ஒருவனது அறிவாகும். அந்த நட்பினை மகிழ்ந்து மலர்தலும் வருந்தி கூம்பலும் இன்றி ஒரு சீரான நிலையில் வைத்திருப்பது அறிவுடைமையாகும். எவ்வது உறைவது உலகம் உலகத்தோடு அவ்வது உறைவது அறிவு. எவ்வது எவ்வாறு உறைவது வாழ்வது உலகம் உலகம் உலகத்தோடு உலகத்துடன் அவ்வது அவ்வழியில் உறைவது உறுதிப்படுவது அறிவு அறிவு. உலகம் எந்த நடைமுறையில் இயங்குகிறதோ அந்த நடைமுறையில் பின்பற்றி வாழ்வதே அறிவுடைமையாகும். அறிவுடையார் ஆவது அறிவார், அறிவிலார் அஃதறி கல்லாதவர். அறிவுடையார் அறிவு உடையார் ஆவது வரக்கூடவது அறிவார் தெரிவார். அறிவிலார் அஃது அறிவில்லாதவர். அஃது அஃது அறி கல்லாதவர், அறிய முடியாதவர். அறிவு உடையவர் நடக்கப் போகின்ற காரியத்தை முன்கூட்டியே அறிய வல்லவர். அறிவு இல்லாதவர் வரும் முன்னே அது வரும் என அறிய இயலாதவர். அஞ்சுவது அஞ்சாமை பேதமை. அஞ்சுவது அஞ்சல் அறிவார் தொழில். அஞ்சுவது அஞ்சத் தகுவன அஞ்சாமை. அஞ்சாமல் நின்றால் பேதமை மடமை அறியாமை. அஞ்சுவது அஞ்சப்படுவதற்கு அஞ்சல் பயன்படுவது அறிவார் அறிவுடையவர் தொழில் செயல் கடமை. அஞ்ச வேண்டுவனவர்க்கு அஞ்சாமல் நின்றல் அறிவுடைமை. அறியாமை அஞ்சப்பட வேண்டியவர்களுக்கு அஞ்சுதல் அறிவுடையார் தொழில். எதிரதா காக்கும் அறிவினார்க்கு இல்லை அதிர வருவதொரு நோய். எதிரது எதிர்காலத்தில் நேர கடவது ஆகும்படி காக்கும் காப்பாற்றும் அறிவினார்க்கு அறிவினையுடையோர்க்கு இல்லை இல்லை அதிர நடுங்கும்படி வருவதோர் நிகழ்வதொரு நோய் துன்பம். எதிர்காலத்தில் வரக்கூடிய துன்பத்தினை அறிந்து தன்னை காப்பாற்றிக் கொள்ளும் அறிவினை உடையவர்களுக்கு அவர் நடுங்கும்படி வரக்கூடிய வாழ்க்கை துன்பம் இல்லை. அறிவுடையார் எல்லாம் உடையார் அறிவிலார் என்னுடையர் எனும் இலர். அறிவுடையார் அறிவுடையார் எல்லாம் அனைத்தும் உடையவர் உடைமையாக கொண்டவர். அறிவிலார் அறிவு இல்லாதவர். என் யாது உடையரேனும் உடையராயினும் இல்லார் இல்லாதவர். அறிவுடையார் மற்ற எது இருந்தாலும் அனைத்தும் உடைமையாக கொண்டவர் ஆவார். எல்லாம் உடையவராயினும் அறிவு இல்லாதவர் ஏதும் இல்லாதவராகவே ஆவார். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.